பிரவீன் அப்பா வாங்க உட்காருங்க சார். வாசு அப்பா நாங்க எல்லாம் உங்க லெவலுக்கு நிமிர்ந்து கூட பார்க்க முடியாது. பிரவீன் அப்பா என்னங்க லெவல்? உங்க குழந்தைகளை மணிமணியா வளர்த்திருக்கீங்க. வேணியை பார்த்ததில்லையே தவிர வாசுவை பார்த்திருக்கிறோம். பெரியவர்கள் மேல் மதிப்பும் மரியாதையும் வைத்திருப்பவன். அவனை பார்த்தாலே தெரியுது சார் உங்க குடும்பம் எவ்வளவு கட்டுக்கோப்பானதுன்னு. காசு கொடுத்தா ஒழுக்கம் வருமா சார்? அதுக்காக என்னோட மகனும் மரியாதையை தெரியாதவன்னு சொல்ல முடியாது. பெரியவங்க அடிச்சாலும் எதிர்க்காமல் வாங்கிக்கிட்டான். அது உங்களுக்கே தெரியும் என்று நிறுத்தினார். பிரவீன் அமைதியாக நின்றிருந்தான். வாசு அப்பா தான் செய்த தவற்றை உணர்ந்தார். எடுத்தவுடன் பிரவீன் மேல் கை நீட்டி இருக்கக்கூடாதோ என்று கொஞ்சம் ஃபீல் செய்து பிரவீனை பார்த்தார். என்னுடைய மகன் பொறுமையா அவனோட நிலையை விளக்க நினைக்கிறான். புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறேன். வாசு அப்பா ஏதும் பேசாமல் இருந்தார். பிரவீன் அப்பா யோசிக்க எதுவும் இல்லை. சீக்கிரம் நமக்கு வசதியான ஒரு நாள் பார்த்து ரிசப்ஷன் வச்சிடலாம். எப்படி இருந்தாலும் குழந்தைகள் கல்யாணம் செய்துக்கிட்டாங்கன்னு உலகத்துக்கு சொல்லிதானே ஆகணும். வாசு அப்பா பொண்ணுக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கோம். பெருசா செய்ய முடியுமான்னு தெரியாது. சார் சார் உங்க வீட்டு மகாலட்சுமியை எங்க வீட்டுக்கு அனுப்ப போறீங்க. தயவு செய்து அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு எங்களை அவமானப்படுத்தாதீங்க. எனக்கு ஒரே மகன். என்னுடையது எல்லாம் அவனுக்கு தான். என்ன என்னுடைய கடைசி காலத்தில் நான் அவர்களுக்கு பாரமா இருக்க போறேன். உறவுகளுக்கு அவசரமாக கல்யாணம் செய்ய வேண்டியதா போச்சு அப்படின்னு ஏதாவது காரணம் சொல்லுங்க. ஜாதகம் அது இதுன்னு ஏதோ சொல்லுங்க. எல்லோரையும் கூப்பிடுங்க. பெருசா செய்திடலாம். செலவு எங்களுடையது. வாசு அப்பா எழுந்தார். பிரவீனிடம் சாரிப்பா என்று சொல்லிவிட்டு பிரவீன் அப்பாவிடம் உங்களை பார்த்து பேசியதில் கொஞ்சம் தெம்பு வருது. நன்றி சார். நாள் பார்த்து சொன்னீங்கன்னா நாங்க பத்திரிகை அடிச்சுடுவோம். பிரவீன் அப்பா புரிஞ்சுக்கிட்டதுக்கு நன்றி. வாசு அப்பா இல்லை சார், தம்பி இல்லைனா என்னோட பொண்ணு எங்களுக்கு கிடைச்சிருக்காது. காலம் முழுவதும் நாங்க தான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம். ரொம்ப thanks. கையெடுத்து கும்பிட்டார். பிரவீன் இல்லை அதெல்லாம் வேண்டாம் ப்ளீஸ். எனக்கு உங்களை மாதிரி நல்ல குடும்பம் கிடைக்க போகுது. வாசு அப்பா பிரவீன் கையை குலுக்கிவிட்டு நகர்ந்தார். பிரவீன் தன்னுடைய அப்பாவிடம் தேங்க்ஸ்பா, நீங்களும் என்னை தப்பா நினைச்சிடுவீங்களோன்னு பயந்துட்டேன். மருமகள் அழகா இருக்கா என்று பிரவீனின் விரல் பதிந்த கன்னத்தை வருடினார். பிரவீன் அவரை கட்டி கொண்டான். அசோக் விவேக்குக்கு போன் செய்து அப்பா நந்தினியை பார்த்தீங்களா? ஏன் போன் பண்ணவே இல்லை? விவேக் சொல்ல முடியாமல் தவித்த விஷயங்களை சொல்லி முடித்தார். அசோக் உடைந்து அழுதான். அப்பா! விவேக் நந்தினியோட இன்றைய நிலை இதுதான். அசோக் நான் வரட்டுமா?
விவேக் வந்து என்ன பண்ணுவ? வெந்த புண்ணில் வேலைப் பாய்ச்சுவது போல அந்தப் பொண்ணு ரொம்ப நொந்து இருக்கிறாள். உன்னால் அவளுக்கு எப்படி ஆறுதல் தர முடியும்? உன்னைப் பார்த்து இன்னும் சங்கடப்பட்டாள் என்றால்? அசோக் நான் அவளுடன் பேசணும்பா. உனக்கு என்ன நடந்தாலும் நான் இருக்கிறேன்னு ஆறுதல் தரணும்பா. அசோக் அப்பா நீங்க பல முறை கேட்டீங்களே மாறனுக்கு டெண்டர் விட்டுக் கொடுக்க காரணம் என்னன்னு. உங்க மருமகளுக்கு நடந்த கொடுமை இதுதான்பா. என்னோட கண்ணு முன்னாடியே எங்களை மிரட்டி வாங்கிட்டா. வெளியே சொல்ல முடியாமல் புழுங்கி அதைவிட நெருப்பு பரவாயில்லை எரிஞ்சு போயிட்டா. அவள் அப்போ மூணு மாசம் கர்ப்பம். விவேக் நெஞ்சை பிடித்து கொண்டார். அவரால் பேச முடியவில்லை. அசோக் நந்தினிக்கு அந்த சூழ்நிலை வரக்கூடாது. அவளுக்கு என்னோட ஆறுதல் தேவைப்பா. நான் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கணும். விவேக் ம் உன்னோட இஷ்டம்பா. வாசு அப்பா அம்மா இருவரும் வீட்டுக்கு சென்றனர். வாசு வேணி பக்கத்தில் அமர்ந்து இருந்தான். வாசு ஏய் தூக்கம் வரலையா? வேணி வருது. ஆனா அப்பா ஏன் பிரவீன் சாரை அடிச்சாரு? ஏதாவது பிரச்சனையா? அம்மா கூட அவரை திட்டினாங்க. வாசு ஒன்னும் பிரச்சனை இல்லை. வேணி எனக்கென்னவோ ரொம்ப பயமா இருக்கு. நான் தான் என்னவோ பிரச்சனை பண்ணிட்டேன் போல இருக்கு. வாசு இல்லைடா. வேணி யோசித்தா. நான் நந்தினி கூட போனேன். அவளை எங்கோ கூட்டிட்டு போனாங்க. என்னை தனியா கூட்டிட்டு போனாங்க. அப்புறம் எங்க ரெண்டு பேரையும் ஒரே ரூமில் அடைச்சு வச்சிட்டாங்க. பாவம் நந்தினி. அவளோட காலை என்னவோ பண்ணிட்டாங்க. புடவை கட்டி அவளோட கழுத்தில் தாலி கட்டி வச்சிருந்தாங்க. பார்க்கவே பரிதாபமா இருந்தது. வாசு ம். வேணி திடீர்னு ரெண்டு பேர் எங்களுக்கு ஊசி போட்டாங்க. திடீர்னு துப்பாக்கி சத்தம். பிரவீன் சாரும் கார்த்திக் சாரும் வந்தாங்க. அப்போ ரெண்டு பேர் கயிறை வச்சு கழுத்தில் இறுக்கினாங்க. அப்போ என்று சொல்லிக்கொண்டே கழுத்தை தொட்டவள் என்னவோ உணர கழுத்தை தட்டினாள். தாலி வெளியே வந்து விழுந்தது. வேணி அண்ணா என்று கத்தி அழுதாள். சத்தம் கேட்டு பிரவீன் ஓடி வந்தான். வாசு வேணி கத்தாதே அழாதே பொறுமையா இரு என்று அவளை அணைத்து கொண்டான். பிரவீன் என்ன ஆச்சு? வேணிக்கு கல்யாணம்னா கொஞ்சம் பயம். பிரவீனுக்கு தூக்கி வாரி போட்டது. இப்படி ஒரு பிரச்சனை இருக்கா? வேணி அண்ணா என்னை கல்யாணம் மட்டும் பண்ணி கொடுக்காதே. நீ என்ன சொன்னாலும் செய்யறேன். நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டா மன்னிச்சிடுங்க. என்னை கொலை பண்ணிடாதீங்க. எனக்கு இது வேண்டாம் கழட்டிடவா? என்று புலம்பியவளை பார்த்து விக்கித்து போனான் பிரவீன். வாசு ஏய் உனக்கு ஒன்றும் ஆகாது. உன்னுடைய கணவர் உன்னை நல்லா பார்த்துப்பார். வேணி இல்லை பொய் நான் சாக போறேன் என்று பெரிதாக அழுதாள். பிரவீன் அவள் அருகில் வந்தான். வேணி இங்கே பாருமா உனக்கு ஒன்றும் ஆகாது. வேணி நடுங்கி ஒதுங்கினாள். பிரவீன் ஏய் விழுந்துடாதே என்று சொல்ல சொல்ல தடுமாறி கீழே விழுந்தான். பிரவீனும் வாசுவும் தூக்கி அவளை உட்கார வைத்தனர். பிரவீன் சிஸ்டர் என்று நர்ஸை அழைத்து சில மருந்து சொல்லி வேணிக்கு ஊசி போட்டு தூங்க வைத்தான். அவள் தலையை வருடிவிட்டு இந்த வயசுல இப்படியெல்லாம் கூடவா பயந்துக்குவாங்க?
வாசு அதுக்கு காரணம் சொன்னான். பிரவீன் கல்யாணத்தை நினைச்சு பயந்துக்கறானா அதை வச்சு மேலும் பயப்படுத்தி வச்சிருக்கீங்க. இப்போதான் உங்க அப்பாவை சமாளிச்சு உன்னை சமாளிச்சு இன்னும் உங்க அம்மாவை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலை. அதுக்குள்ள உன்னோட தங்கச்சி இப்படி சூப்பர்டா என்னோட வாழ்க்கையில் விளையாடுறீங்க. வாசு சின்ன பொண்ணு ரொம்ப குறும்பு பண்ணுவா. அதுக்காக என்னவோ சொல்லி பயப்படுத்தி வச்சிருந்தோம். ஆனா இதையே ரொம்ப சீரியஸா நினைச்சிட்டு இருப்பான்னு எங்களுக்கு தெரியலை. பிரவீன் நாளைக்கு ரிசப்ஷன்ல எப்படிடா என்னோட நிக்க போறா? வாசு சமாதானம் செய்து சரி பண்ணிடலாம். பிரவீன் என்னவோ பண்ணுங்க. இப்போ கொஞ்ச நேரம் தூங்குவா. அவளுக்கு என்ன சொல்லி சமாதானம் பண்ணணும்னு யோசிச்சு வை என்று சொல்லிவிட்டு நகர்ந்தான். ஆறுமுகம் வீட்டில் மரகதம். நந்தினி இப்படி அடாவடியா நடந்திருக்க வேண்டாம். கொஞ்சம் யோசிச்சு பேசி இருக்கலாம். நந்தினி சின்னதா ஒரு வீடு பார்த்துக்கலாம். நாம தனியா போயிடலாம். மரகதம் கார்த்திக்? நந்தினி அம்மா இனிமேல் யாருடைய பெயரையும் நான் கேட்க விரும்பலை ப்ளீஸ். நந்தினி உன்னை பார்க்க அசோக் வந்திருக்கார். அதை கேட்டதும் நடுங்கினாள். இருந்தாலும் இவர்களை எல்லாம் பார்த்து பேசித்தானே ஆகணும் என்று நினைத்து அசோக் முன் நின்றாள். அசோக் நந்துமா? நந்தினி கண்ணீர் விட்டாள். ஆனாலும் சுதாரித்து கொண்டு நான் நான் நாளைக்கு காலையில உங்களை வந்து ஆபீஸ்ல பார்க்கிறேன். அசோக் நந்து. நந்தினி கையெடுத்து கும்பிட்டு ப்ளீஸ் என்று குனிந்து கொண்டே உள் அறைக்குள் ஓடினாள். அசோக் கத்தினான் உனக்காக நான் இருக்கேன். எதுக்காகவும் மனம் தளராதே. சீக்கிரம் தைரியமா வெளியே வந்து நல்லபடியாக இருக்கணும். நாளைக்கு காலையில் உனக்காக காத்திருப்பேன். நந்தினி காதில் விழுந்த வார்த்தைகள் எல்லாம் இதயத்தை துளைத்தது. கதறி அழுதாள். மறுநாள் காலையில் விவேக் எக்ஸ்போர்ட் உள்ளே நுழைந்து ரிசப்ஷனில் காத்திருந்தான். அசோக் ஓடிச் சென்று அவளை அணைக்க முற்பட்டவனை தடுத்தாள். நாம பேசலாம். அசோக் நீ எதுவும் சொல்ல வேண்டாம். என்னோட வந்துடு. அமெரிக்கா போயிடலாம். நந்தினி அமெரிக்காவில் இதுக்கு ஏதாவது புனித நீர் தெளிச்சு என்னை சுத்தம் பண்ணிடுவாங்களா? அசோக் நந்தினி உனக்கு ஒன்னும் நடக்கலை. எல்லாம் மறந்துடு. நந்தினி சத்தியமா நாலு பேர் சேர்ந்து என்னை ரேப் பண்ணியிருந்தா கூட மறந்துடுவேன். தெரு நாய்கள் குதறிடுச்சுன்னு மருந்து போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் என்னுடைய நிலை அது இல்லை. கார்த்திக் அவரை எனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு உங்களுக்கே தெரியும். அவர் என்னிடம் தவறா நடந்துகிட்டதை என்னால தாங்க முடியலை. அதை என்னால மறக்க முடியாது. இப்போ நம்ம காதலை விட்டு நான் விலக வேண்டிய நிலையில் இருக்கேன். அசோக் என்ன காரணம்? நான் உன்னை ஒன்னும் சொல்ல மாட்டேன். நாம கல்யாணம் பண்ணிக்கலாம். இது ஒரு விபத்துன்னு மறந்துடு. நந்தினி விபத்து தான். ஆனால் சில வடுக்கள் நம்மை விட்டு போவதில்லை. நீங்க நல்லவன்னு எனக்கு தெரியும். ஆனால் ராத்திரி உங்க முகத்துக்கு முன் அவரோட முகம் கண்ணில் வரும். அது சரி வராது. என்னால் முடியாது. உங்களை கல்யாணம் செய்து கொள்வது எனக்கு வாழ்நாள் தண்டனை. அது எனக்கு வேண்டாம். அசோக் அப்போ யாரை கல்யாணம் பண்ணிக்குவ?
நந்தினி யாரையும் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுக்கணும். அசோக் விரக்தியாக சிரித்தான். என்ன? உன்னை மறந்துடணுமா? இல்லை வேற கல்யாணம் பண்ணிக்கணுமா? நந்தினி இனிமேல் நெருப்புக்கிட்ட போகக்கூடாது. உங்கள் உடம்பை பார்த்துக்கணும். நூறு வருஷம் உயிரோட சந்தோஷமா இருக்கணும். அசோக் முடியாது. நீ சொல்வதை நான் கேட்கணும்னு அவசியம் எனக்கில்லை. நீ சொல்ல வேண்டியதை சொல்லி முடிச்சிட்டா கிளம்பு. நந்தினி சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். உங்க அப்பாவை பார்க்கணும். அசோக் எழுந்து வெளியே சென்றான். நந்தினி விவேக் ரூமுக்கு சென்றாள். நந்தினி சார். விவேக் நிமிர்ந்து பார்த்து சார்னு கூப்பிடும்போதே உன்னோட நிலைப்பாடு என்னன்னு புரியுது. என்னுடைய மகன் கொஞ்சம் அப்பாவி. ஆனால் தைரியசாலி. இதையும் கடந்து வெளியே வந்துடுவான். நந்தினி கை கூப்பி கும்பிட்டு thanks. நீங்க கொடுத்த பத்து சதவிகிதம் ஷேர் உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்டேன். பஷீர் சார் கொடுத்த அக்ரிமெண்ட் மாத்தி கொடுத்துட்டேன் என்று விவேக் டேபிள் மேல் மேல் காகிதங்களை வைத்துவிட்டு நகர்ந்தான். விவேக் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தார். முதல் முறையாக அவள் ஆபீஸ் கேட் தாண்டி நடந்து போவதை பார்த்தார். இதுவரை ஆட்டோ இல்லை காரில் வருவாள். ஆனால் இன்று நடந்து செல்கிறாள். அசோக் இவளுக்காக காத்திருந்தது போல நந்தினி கொஞ்சம் எனக்காக யோசிக்க கூடாதா என்று அவளுடன் சென்றான். அவளோ எதுவும் பேசாமல் அமைதியாக சென்றாள். கண்ணீரை கூட அடக்கி கொண்டாள். அசோக்குக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதென்று அவனை தாண்டி சென்றாள். அசோக் கடைசியா கேட்கறேன். என்னோட முகம் இப்படி இருக்குன்னு என்னை விட்டு போறியா? ஒரு நொடி நின்றாள். பிறகு வேகமாக திரும்பி பாராமல் சென்றாள். அசோக் அவள் பின்னாலே தொடர்ந்தான். போ போ ஒரேடியா போயிடு. எனக்கு நீ வேணாம். நந்தினி அதை கேட்டு அடக்கி வைத்திருந்த கண்ணீர் வழிந்தது. நிற்காமல் போய்க்கொண்டே இருந்தாள். அசோக் நந்தினி சாரிடி. நான் பேசினது தப்பு நந்தினி. கத்தி ரோட்டில் அப்படியே உட்கார்ந்தான். விவேக் அசோக் தோளை தொட்டான். அப்பா அவளுக்கு நான் வேண்டாமாம். முறிச்சுக்கிட்டு போயிட்டா. விவேக் எழுந்துக்கோ நில்லு. உன்னோட பொண்டாட்டி போயிட்டா. நந்தினி போயிட்டா. நீ அமெரிக்காவில் ஓடி ஒளிஞ்சுக்கிட்ட காரணம் யாரு? அசோக் எழுந்து நின்றான். விவேக்குடன் ஆபீஸ் உள்ளே சென்றான். நந்தினி அதே வேகத்தில் கார்த்திக்கின் வீட்டை காலி செய்து கொண்டு சிறிதாக ஒரு வாடகை வீட்டை பார்த்து கொண்டு சென்று விட்டாள். வக்கீலிடம் சார் உங்க பீஸ் எவ்வளவுன்னு சொன்னீங்கன்னா தயார் பண்ணிடுவேன். அம்மாவோட வீடும் கம்பெனியும் முக்கியம். அப்புறம் எனக்கு நடந்த கல்யாணம் செல்லாதுன்னு கேஸ் ஃபைல் பண்ணணும். வக்கீல் எல்லாம் சேர்ந்து ஒரு முப்பதாயிரம் ஆகும். அப்புறம் உங்களுக்கு நடந்த கல்யாணம் செல்லாதுன்னு கேஸ் கொடுத்தாச்சு. சீக்கிரம் தீர்ப்பு வந்துடும். நந்தினி thanks. பிறகு போலீஸ் ஸ்டேஷன் சென்று தன்னை கற்பழித்ததாக கார்த்திக் மேல் புகார் கொடுத்துவிட்டு வீட்டுக்கு வந்தாள். கார்த்திக் தனிமையில் மூன்றாவது நாளாக காலாவுடன் இருந்த குகைக்குள் இருந்தான். நந்தினி தன்னுடைய வாழ்க்கையில் வந்தது கடைசியாக அவளை முத்தமிட வந்து அவளையே முழுவதுமாக அடைந்து அடுத்த நாளே அவள் தன்னை வெறுத்து எல்லாம் முடிந்துவிட்டது. சென் மரகதத்தை விட்டு சென்றவர் நடந்ததை கேள்விப்பட்டு சங்கடத்துடன் இவர்களை விட்டு விலகிச் சென்றார். கார்த்திக் போட்டுவிட்டு சென்ற வேலைகளை கவனிக்க சென்றுவிட்டார். விஷ்ணு ஒரு பட வேலைக்காக பத்து நாளாக வெளியே இருந்தவள் வீட்டுக்கு வந்து நடந்ததை கேள்விப்பட்டு உயிர் துடித்துப் போனாள். ஹரிஸ் நந்தினிகிட்ட பேசணும் மதியம் காலேஜ் வரவா? ஹரிஸ் அவள் காலேஜ் விட்டு போயிட்டா. விஷ்ணு அப்படின்னா? ஹரிஸ் டி. சி. வாங்கிட்டு போயிட்டா. விஷ்ணு கடவுளே பத்து நாளில் எல்லாம் இப்படி தலைகீழாக மாறிடுமா? வேணி கொஞ்சம் கொஞ்சமாக அமைதியானாள். பிரவீனை மட்டும் அருகில் நெருங்கிவிட மறுத்தாள். ஹாஸ்பிடல் விட்டு டிஸ்சார்ஜ் ஆனதும் மறுநாள் காலேஜ் கிளம்பினாள். அம்மா இன்னைக்கே காலேஜ் போகணுமா? ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம் தானே? வேணி போகணும். அம்மா வாசு பிரவீன்கிட்ட இதைப்பத்தி பேசினியா? வேணி நான் காலேஜ் போக யார்கிட்ட கேட்கணும்? இத்தனை நாள் உங்ககிட்ட கேட்டுட்டு தானே போனேன். இப்போ எவனோ ஒருத்தன்கிட்ட அனுமதி வாங்கணுமா? அம்மா மரியாதை இல்லாம பேசுன வாய உடைச்சிடுவேன். வாசு கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா? அவருக்கு தெரியும் காலேஜ் போகணும்னு அதுக்கெல்லாம் தடை சொல்ல மாட்டார். வேணி அம்மா இது கழுத்தில் போட்டுக்கிட்டு இருக்கணுமா? கழட்டிடட்டுமா என்று கேட்டது தாலியை. அடி பிச்சுப்புடுவேன் அதை கழற்றவே கூடாது. ப்ளீஸ் அம்மா காலேஜில் எல்லாம் பார்த்தால் ஒரு மாதிரியா இருக்குமே. டிரஸ் உள்ள மறைச்சுக்கோ. அப்போ எனக்கு ஒரு நாலு செட் டிரஸ் வாங்கிக் கொடு. உங்க அண்ணன்கிட்ட கேளு. வேணி அண்ணா. வாசு என்ன? ஒரு வாரத்துக்கு பிறகு இப்பதான் ஆபீஸ் போறேன். நானே பயங்கர டென்ஷன்ல இருக்கேன். உனக்கென்ன வேணும்? வேணி முகத்தை தூக்கிக் கொண்டு போங்க எல்லாம் கிளம்புங்க. எனக்கு ஒண்ணும் வேண்டாம். என்னை திட்டமாட்டேன்னு சொன்ன இல்ல நல்லா திட்டு. வாசு வாஞ்சையுடன் நான் எப்போ என்னோட தங்கத்தை திட்டினேன்? டென்ஷன்ல கொஞ்சம் பேசிட்டேன். அப்பா இப்போ என்ன கொஞ்சல்? டைம் ஆச்சுன்னு சொன்னியேடா. வேணி என்னை யாரும் கண்டுக்க மாட்டீங்க தானே? இதை கழற்றி வச்சிட்டு தான் போவேன் என்று தாலியை கழற்ற முயல வாசு அவளை தடுத்து அம்மா தாயே என்ன வேணும்னு தானே கேட்ட?
வேணி க்ளோஸ் நெக் டிரஸ் வேணும். வாசு வாய்க்குள் முனகினான். இப்போ இருக்கிற செலவுல இதுதான் ரொம்ப முக்கியம். உன்னோட புருஷன்கிட்ட கேட்க வேண்டியது தானே? வேணி என்ன? வாசு இரு பிரவீன்கிட்ட டிரஸ் வாங்கிட்டு வர சொல்லறேன். வேணி அண்ணா வேண்டாம் அண்ணா. நான் உள்ளுக்குள்ளே பின் குத்திக்கிறேன் அண்ணா. நீங்க நல்லவர் அண்ணா. உங்களுக்கு டைம் ஆச்சுன்னா நீங்க கிளம்புங்க அண்ணா. வாசு இல்லை ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிக்கிறேன். வேணி அண்ணா எனக்கு எதுவும் வேண்டாம். கழுத்தில் இருக்கிறதை கழற்ற மாட்டேன் என்று உள்ளே ஓடினாள். அம்மா இப்போ இவளை மிரட்ட வேற விஷயம் கிடைச்சிடுச்சு போல இருக்கு. வெளியே பெல் அடித்தது. வாசு வாங்க சார் என்றதும். வேணி தன்னுடைய அறை கதவை சாத்திக் கொண்டாள். பிரவீன் அப்பா பத்திரிகை எவ்வளவு அடிக்கணும்னு கேட்க சொன்னார். அப்புறம் இது அம்மா நகை. இந்த டிசைன் புடிச்சிருந்தா ஓகே. இல்லைன்னா வேணிக்கு புடிச்ச மாதிரி வாங்கலாம்னு சொன்னார். ரிசப்ஷனுக்கு போட. வாசு அம்மா இதெல்லாம் வைரம் போல இருக்கு. பிரவீன் ஆமாம். வாசு அம்மா எதுக்கு தம்பி இதெல்லாம்? டூப்ளிகேட் நகை வாடகைக்கு எடுத்து கொஞ்ச நேரம் போட்டுக்கிட்டா போதாதா?
இப்படியா ஒரிஜினல் போடுவாங்க? வேணி கொஞ்சம் வேகமா இழுத்து ஏதாவது ஆகிடுச்சுன்னா? பிரவீன் அவளுடையது பாதுகாப்பா அவள் வச்சுப்பா. முடியலைன்னா என்னால் புதிதாக வாங்கித் தர முடியும். அதுவும் இல்லாம என்னுடைய மனைவிக்கு முதல் முதலா ஒரு பெரிய விசேஷத்தில் போலி நகை போடுவதில் எனக்கு விருப்பம் இல்லை. இது என்னுடைய ஆசை. அப்புறம் உங்க விருப்பம். பத்திரிகை எவ்வளவு சொல்லணும்னு சொல்லலையே. ஒரு ஆயிரம் அடிக்க சொல்லட்டுமா? வாசு அப்பா ஆயிரமா? அவ்வளவு பெருசா சொந்தங்கள் கிடையாது தம்பி. வாசு ஒரு இருநூறு போதுமா? வாசு போதும்பா. பிரவீன் சரிங்க சார். கொஞ்சம் டிரஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன் கொடுத்துடுங்க. வாசு அப்பா நீங்களே கொடுங்க. வேணி வேணி. பிரவீன் இல்லை வேண்டாம் நீங்களே கொடுத்துடுங்க. காலேஜுக்கு கழுத்துல தாலிக்கயிறு போட்டுட்டு போனா கொஞ்சம் சங்கடமா இருக்கும். அதனால செயின்ல போட்டுக்க சொன்னாலும் சரி. இல்லை உங்க பழக்கம் எப்படியோ அப்படி செய்திடுங்க என்று கையில் ஒரு தங்கச் சங்கிலியை கொடுத்தான். வாசு அப்பா என்ன சொல்வதென்று தெரியாமல் வாங்கிக் கொண்டான். பிரவீன் நான் கிளம்புறேன் சார் என்று கும்பிட்டு கிளம்பினான். அப்புறம் சார் டிரைவர் ஒருத்தர் தினமும் வேணியை காலேஜில் விட்டு கூட்டிட்டு வந்துடுவார். கார் வெளியே நிற்குது. டிரைவரை உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறேன் என்று அவரை அழைக்க மூவரும் சென்றனர். வேணி ஜன்னல் வழியாக எட்டிப் பார்த்தாள். வெளியே நால்வரும் பேசிக் கொண்டிருக்க பிரவீன் விடைபெற்று கிளம்பினான்.